October மாதத்தின் இந்தியாவோட ட்ரேட் டேட்டா வந்திருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்தது தான், is export வந்து பெரிய லெவலில் அடி வாங்குவோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. காரணம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், ட்ரம்ப்போட டேரிஃப். ஆனால் அது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டேட்டாவில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் இயர் அக்டோபரில் இதே சமயத்தில் நம்ம ஜாஸ்தி எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம். Not only export, even import கூட ஜாஸ்தி பண்ணியிருந்தோம். ஸோ அதை வந்து இந்த வருஷம் October டுவெண்ட்டி ஃபைவோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இது வந்து ரொம்ப குறைஞ்ச மாதிரி தெரியுது. பட் பேஸ் எஃபெக்ட் மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னொரு காரணமும் சொல்லணும். என்ன அப்படின்னா gold price and silver price வந்து இந்த October மாதத்தில் கண்ணாப்பின்னான்னு ஏறினதும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த October டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கோல்டு அண்ட் சில்வர் வந்து நிறைய இம்போர்ட் பண்ணதுனாலையும் நம்மளுடைய ட்ரேட் பேலன்ஸ் வந்து ரொம்ப அட்வர்ஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். கோல்டு மட்டும் hundred and ninety nine percent increase ஆகிருக்கு என் வேல்யூவில். அதே மாதிரி சில்வர் வந்து five hundred and sixty percent வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த குட்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எப்படி இருந்தாலும் நமக்கு அகெயின் கை கொடுத்தது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சர்வீஸ். இந்த சர்வீஸில் வந்து சர்ப்ளஸ் இல்லாமல் போயிருந்துச்சுன்னா நம்மளுடைய ட்ரேட் பேலன்ஸ் வந்து இன்னும் அட்வர்ஸாக இருந்திருக்கும் இந்த October டுவெண்ட்டி ஃபைவ்ல.